என்ன பிரச்சனை இப்ப என்ன செய்ய வேண்டும் எங்களுக்கு நீங்கள் இப்ப பாதைய இருபத்தி எட்டாம் தேதி முதல் நாங்கள் அனுபவிச்சோம் பிறகு திரும்ப முப்பதாம் தேதி சோறாக்கு சொல்லியும் அதை ஏற்றுக்கொண்ட நாங்களே சரி ஏதோ அரசாங்கத்திலே ஏதோ பிரச்சனை இருக்கு இப்ப ரெண்டாம் தேதி அது எங்களுக்கு ஒரு மிகவும் துன்பமான காட்டுப்பாதையை போறதுக்கு நாள் காணாது உங்களுக்கு நாங்கள் பண்பா கேட்கிறோம் இது ஒரு கலாச்சாரம் கொடியேற்றத்துக்கு நாங்கள் போகக்கூடிய மாதிரி பழைய மாதிரது சரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இல்ல முப்பதாம் தேதி தருமாறு கிழக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டுமானவர்களை நான் உடனடியாக தொடர்பு கௌரவ செந்தில் அவர்கள் சொன்னவர் இருபதாம் தேதி உங்கட் பாத யாத்திரை போக போறவங்களை தவித்து ஏனைய அமைப்பினுடைய சார்பில் இருப்பாங்க தான் கொஞ்சம் அவங்கள வந்து இருபதாம் தேதி அம்பார மாவட்ட செயலகத்துல அதாவது அம்பார கச்சேரியில வந்து பின்னேற மூன்றரை மணிக்கு ஒரு கூட்டம் ஒன்று ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு அந்த கூட்டத்துல வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனையும் நாங்க கதைக்கலாம் அதோட இப்போதைக்கு வந்து முப்பதாம் தேதி நீங்க பாத யாத்திரை போறதுக்கு அனுமதி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதையும் கிழக்கு வாகன ஆளுநர் தெரிவித்திருக்க அப்ப முப்பதாம் தேதி நீங்க போறதுக்கு தடை வராது தொண்ணூத்தி ஒன்பது தசம் முப்பத்தி ஒன்பது வீதம் அந்த பாதை யாத்திரம் நீங்க முப்பதாம் தேதி போறதுக்குரிய ஒழுங்குல கிழக்கு மாண ஆளுங்க எங்களுக்கு செய்து தரதாக நீங்கள் எங்களுக்காக முன்னூச்சா இருந்து நிச்சயமாக பெற்றதனமான நாங்கள் ஒரு விளைவாக நாங்களும் இந்த மாதிரி முப்பதாம் தேதி உங்களுக்கு போகக்கூடிய ஒழுங்குலை செய்து தரதாக கிழக்கு மாண ஆளு விளங்கியிருக்கிறார் தொண்ணூத்தி ஒன்பது திசம் ஒன்பது வீதம் அதுல எந்த பிரச்சனையும் வராது இந்த இருபதாம் தேதி கூட்டம் எதுக்காக என்று சொன்னால் மேலதிகமா இப்ப இந்த காற்றுப்பாதையால போவேக்குள்ள உங்களுக்கு வேறு குறைபாடுகள் அஹ் வேற பூர்த்தி செய்ய வேண்டியது இல்லாட்டி கடந்த வருடத்துல ஏதாவது இருந்த அஹ் பிரச்சனைகளை பற்றி ஏதாவது நீங்க கலைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க பாத யாத்திரையில போகும் நேரத்துல வேற இந்த அமைப்பு சார்பான போவாங்க யாழ் மாவட்டத்திலிருந்து வார்கள் ஏனைய மாவட்டங்களிலிருந்து விரும்பினால் மூன்றரை மணிக்கு வந்து இருபதாம் தேதி கூட்டத்துக்கு போகலாம் அப்ப உங்களுக்கு முப்பதாம் தேதி போறதுக்கு அஹ் பிரச்சனை எதுவும் என்றதை உறுதியாக சொல்லலாம் அவ்வாறு எப்படியாவது பிரச்சனைகள் வந்தால் நாங்க களத்துல நின்று உங்களுக்காக அந்த பிரச்சனையை நாங்க நிவர்த்தி செய்து தருவோம் ಕಲ್ಲರಿಕೆ ಅರೋರಾ ಅರಮನೆ ಕಲ್ಲರಿಕೆ ಅದೋರ ಕಲ್ಲರಿಕೆ